Is correct that Harichandran நானும் பார்த்தேன். ஹரிச்சந்திரன் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆர்யா சிரிச்சிட்டாரு, கவனிச்சிங்களா? சி, ஆர்யா அண்ட் பாலாக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு என்ன. லைக் அவங்க வந்து ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் கலாச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஒஃபென்சிவா எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. Because ரெண்டு பேருமே ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வாய விடலாம் அப்படின்றதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு லிபர்ட்டி பேக்ட் மாதிரி இருக்கு. சோ அந்த ஹரிச்சந்திரன் மேட்டர் வந்து ஒரு சப்ப மேட்டர் ஆக்சுவலி. ஆரி சிரிச்சிட்டாரு ஒரு பாயிண்ட்ல, சரி தம்பி அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சு. அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் கம்யூனிகேஷன் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும், நீங்க கவனிக்கணும் ஆரி அண்ட் பாலாக்குள்ள.
வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Bigg Boss சீசன் 4 பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து வந்த சில நாட்கள்லயே வீட்டை விட்டு வெளியேறின ஒரு பிரபலமான போட்டியாளர் தான் RJ Suchitra. அவங்க இப்ப சமீபத்துல நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற அட்ராசிட்டி பத்தியும் அங்க மற்ற போட்டியாளர்கள் எல்லாம் நம்ம ஆரிக்கு கொடுக்குற பிரச்சனையை ரொம்பவே திறமையா சமாளிச்சுட்டு வர ஆரியை பத்தியும் ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்க. அப்படி நம்ம Bigg Boss சுசித்ரா அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்றத இப்ப நீங்களே பாருங்க.
Has your opinion about Aari? கண்டிப்பா ஆரி பத்தி என்னுடைய ஒப்பீனியன் சேஞ்ச் ஆயிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வந்து அவர் கொஞ்சம் மழுப்பல் கேஸ்ன்னு நினைச்சேன், பட் கிடையவே கிடையாது. அவர் வந்து என்னன்னா ரொம்ப மெத்தாடிக்கல். அவர் ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு பல டேட்டா, பல தெளிவுகள் தேவை. அதை பேஸ் பண்ணி தான் அவர். Anitha வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க ஆரிய பத்தி. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா ஆரி வந்து அந்த நிமிஷம் வந்து அந்த பிரச்சனை எல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ண மாட்டாரு. பட் சீட்டு கட்டு மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஏதாவது ஒரு தருணத்துல நாம போய் ஃபீட்பேக் கேட்கும்போது நீ அந்த டைம்ல இப்படி பண்ண, இந்த டைம்ல இப்படி பண்ணன்னு சொல்லுவாரு அப்படின்னு. அதுதான் கரெக்டான முறைங்க. Because ஒரு சுச்சுவேஷன்ல நான் எப்படி ரியாக்ட் பண்ணா கரெக்டா தப்பா, Anitha க்கு என்னன்னா அவங்க பண்றது கரெக்ட்னு that's all she wants to hear. She doesn't want to hear anything other than that. So அவங்க செய்யறது கரெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்கள்ட்ட மட்டும்தான் அவங்க போய் ஃபீட்பேக் கேட்பாங்களே. நான் பண்ணது கரெக்டா, நான் பண்ணது கரெக்டான கரெக்ட், ஆமாப்பா நீ கரெக்ட்னு அந்த ஒரு பதில் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அது இல்லாம வேற எந்த பதில் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். சோ ஆரி சொல்ற விளக்கம் எப்படின்னா, நீங்க கொஞ்சம் பொறுமையா ஆரி கூட உட்காந்து நீங்க கேட்டீங்கன்னா அவர் 2-3 டேட்டா பாயிண்ட்ஸோட அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவார். அவர் ஏன் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றாரு, ஏன் ஒரு கடினமான ஃபீட்பேக் உங்ககிட்ட சொல்றாரு, ஏன்னா ப்ரீவியஸ்லி 2-3 தருணத்துல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நான் அப்சர்வ் பண்ணிருக்கேன், அதனால தான் நான் சொல்றேன். சோ நமக்கு வந்து நாம வந்து ஆரிக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டோம்னா நம்மளுடைய புரிதல் இன்னும் கொஞ்சம் ஆழமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அத வந்து ஆரி ரொம்ப அதிகம் பேசுறாரு, சுத்தி வளைச்சு பேசுறாரு அப்படின்னு ஆரியோடைய அந்த ஆர்டிகுலேஷன் மேனர் மேல எல்லாரும் பழி போடுறாங்களே தவிர அவர் சொல்ற விஷயத்தை கிரகிச்சு. Is Bigg Boss scripted? Bala Racer? No, it's not scripted. It's not at all scripted. Nothing about Bigg Boss is scripted. Do you think the way Bala behaved to Aari is correct? That Harichandran <laughs> நானும் பார்த்தேன்.
ஹரிச்சந்திரன் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆர்யா சிரிச்சிட்டாரு, கவனிச்சிங்களா? சி, ஆர்யா அண்ட் பாலாக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு என்ன. லைக் அவங்க வந்து ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் கலாச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஒஃபென்சிவா எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. Because ரெண்டு பேருமே ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வாய விடலாம் அப்படின்றதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு லிபர்ட்டி பேக்ட் மாதிரி இருக்கு. சோ அந்த ஹரிச்சந்திரன் மேட்டர் வந்து ஒரு சப்ப மேட்டர் ஆக்சுவலி. ஆரி சிரிச்சிட்டாரு ஒரு பாயிண்ட்ல, சரி தம்பி அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சு. அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் கம்யூனிகேஷன் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும், நீங்க கவனிக்கணும் ஆரி அண்ட் பாலாக்குள்ள. Who was your true friend inside the baby house? Nobody. ஏங்க பேபி ஹவுஸ்ல ட்ரூ ஃப்ரெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சான்ஸே இல்ல. அதுல ஒருத்தருக்கு கூட ட்ரூ ஃப்ரெண்ட் கிடையாது. நீங்க வேற. வேற என்ன கொஸ்டின்ஸ் இருக்கு? Gabi love love love. Yes, Gabi love. Full hearts to Gabi. Full full love for Gabi. Top 5 தான் சொல்லிட்டேன் நான் என்னோட விஷ் லிஸ்ட். அக்கா tell me who will be the top 5 finalist. Aari, Ramya, Anitha. அஞ்சாவது எனக்கு இது தோண மாட்டேங்குதா? ஓகே, ஆரி, ரம்யா, Anitha எப்படியும் பாலா வந்துருவான் ஃபைனல்ஸ்க்கு, அது நான் சொல்லிதான் அவசியம் இல்ல. ஒன் மோர் நான் யோசிச்சு வச்சேன். கேபி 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 கேபி. அதாவது இந்திய ராணுவம் வந்து இந்தியாவை சைனால இருந்து காப்பாத்துறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபோர்ட் போடுதோ அதுக்கு 100 மடங்கு எஃபோர்ட் நீங்க உங்களுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ்க்காக போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஃபேவரட் கண்டெஸ்டன்ஸ்க்காக. சோ ராணுவத்துக்கு சம்பளம் கிடைக்குது, உங்களுக்கு சம்பளமாச்சு கிடைக்கணும் அப்படின்னு I'm hoping. இங்க வந்து அதாவது சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம மத்தவங்களை டிபோர்ட் பண்றதுக்கும் நீங்க ரெடியா இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு காசு கிடைக்கிறதுனா okay. Aari Army likes me. Aari Army is on my side only. That much I know. என்ன ஆரி ஆர்மிக்கு தெரியும், நான் ஆரிக்காக எனக்கு வந்து only positive vibes, full full positive vibes எனக்கு டுவர்ட்ஸ் ஆரி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வேற என்ன, ஆர்மி எல்லாம் கிளம்பிட்டீங்களா? ஆர்மி எல்லாம் தயவு செஞ்சு கிளம்புங்க. Because உங்களுக்கு வந்து இங்க வேலையே கிடையாது. ஆர்மிஸ்க்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. ஆர்மி எல்லாம் உங்களுக்கு நிறைய வேலை இனிமேதான் வரப்போகுது. Because நீங்க சப்போர்ட் பண்ற ஆளுங்களுக்கு எல்லாம் இனிமேதான் உங்களுடைய சப்போர்ட் பயங்கரமா தேவைப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.